தொடர்ந்து இந்த நிகழ்விற்கு ஒருங்கிணைப்பு செய்த பெருமக்களுக்கு பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்யப்படுகிறது. நான் பெயரை வாசிக்கிறேன், மேடைக்கு வந்து சிறப்பை பெற்றுக்கொள்ளுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். திரு ஆர் பாரதி, கவிஞர் பிரியா கண்ணன் அவர்கள் பொன்னாடை அணிவித்து சிறப்பு செய்கிறார். திரு ஆர் அருண், திரு ஆர் அருண், வளைச்சு வளைச்சு எல்லாத்தையும் எடுக்கிறார், அவரை நல்லா எடுங்க. Thiru R Arun, Thiru R Kumarasamy, Thiru M Sengottuvelu, Thiru K S Sureshkumar, Thiru K S Sureshkumar, Thiru R Balasubramanian, Thiru R Balasubramanian, Thiru A Balasubramanian, Thiru A Balasubramanian, Thiru V Saravanan, Thiru V Saravanan, Thiru G Muthuvel, Thiru G Muthuvel, Thiru P Sakthi Ganesh, Thiru P Sakthi Ganesh, Thiru Emmanuel, Thiru Emmanuel, Thiru Emmanuel. ஓ, 3 தடவை சொன்னால் தான் வருவார் அவர். திரு இமானுவேல் சார் வாங்க.
நிறைவாக இந்நிகழ்வை மிகச்சிறப்பாக தொகுத்து கொண்டிருக்கும் இசைக்கலைஞர் உமாசங்கர் அவர்களுக்கு.
பெருமக்களே, இந்த நிகழ்வில் விருது பெற்ற, சிறப்பு பரிசு பெற்ற நூல்கள் இங்கே விற்பனைக்கு இருக்கிறது. நர்சிம் அவர்களின் கற்குளம் நூல் வெளியே விற்பனைக்கு கிடைக்கிறது. அதுபோலவே கணேசகுமாரன் அவர்களின் பெருந்திணைக்காரன் நூலும் வெளியே விற்பனைக்கு கிடைக்கிறது. கோயம்பேடு நூல் யாருக்காவது வேணும் அப்படின்னா கண்மணி ராஜா அவர்கள்ட்ட உங்களுடைய வேண்டுகோள் சொல்லலாம், அவர் வாங்கி கொடுப்பார் நூலை. இந்த நிகழ்வினுடைய நிறைவு பகுதியில் நம் எல்லோருக்கும் இரவு உணவு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோரும் இருந்து உணவு உண்டு விட்டு செல்லுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது ஏற்புரை. முதலில் கணேசகுமாரன்.
எல்லோருக்கும் வணக்கம். ராஜபாளையம் எனக்கு இது புதுசாக வர்றதில்லை. ஏற்கனவே ஒரு 10 தடவை தான் வந்திருப்பேன். ஆனால் வந்த காரணங்களை வெவ்வேறு நண்பர்களை பார்க்க வெவ்வேறு இடங்களுக்கு தான் போயிருக்கேன். அதே மாதிரி நான் கண்ணன் சாரும் 10 வருஷத்துக்கு மேலே எனக்கு தெரியும், நண்பராக தெரியும். ஒரு தடவை ஃபோனில் பேசியிருக்கோம், மெசஞ்சரில் அடிக்கடி தகவல்லாம் பரிமாறிக்கிறதான். ஆனால் அவர் நேரில் பார்க்கவும் ஒன்றா பேசவும் ஒரு அந்த சந்தர்ப்பம் அமைஞ்சதுன்னா அது ஐயா எஸ்ஏஆர் விருது தான் கூட்டி கொடுத்துருக்கு. ரொம்ப சந்தோஷமான ஒரு நிகழ்வு அது. நான் ஒரு 2 மாதத்துக்கு முன்னாடி ஒரு சின்ன ஒரு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. அதனால தான் சில விஷயங்கள்லாம் எல்லாம் முடியல, பண்ண முடியல. தொப்பியும் அதுதான் காரணம். என் கதைகள் குறித்து சப்தரிஷி கேட்ட சில கேள்விகளுக்கு இங்கே தான் பதில் சொல்ல முடியும். ஊமைச்சாமி கதை வந்து யாசகம் அப்படிங்கிற பேரில் ஆனந்த விகடனில் வந்த கதை தான் அது. விகடனை பொறுத்த வரைக்கும் நல்லா ரீச் ஆகும். அங்கே ஒரு கதை வருதுன்னா நிறைய பேர் பேசுவாங்க அந்த கதையை பற்றி. அதில் வந்து சப்தரிஷி சார் சொன்னார், கடைசி பத்திங்கிறது, அதை கடைசி பாறை அப்படிங்கிறது எதுக்கு, அது தேவையில்லை அப்படின்ட்டு. ஆனால் என்னென்னா சொன்னால் எல்லாருக்கும் அந்த கதை புரியணும், படிக்கணும் அப்படிங்கிறது தான் அந்த கடைசி பத்தி. அது அந்த கதையை படித்தா உங்களுக்கு புரியும்.
ரெண்டாவது ஒரு முக்கியமான ஒரு ஆச்சரியமான கேள்வி அவங்க எழுப்பியிருந்தார். பட் அது கேள்வி ஆச்சரியங்கிறத விட எழுப்பப்பட்ட நபர் தான் எனக்கு ஆச்சரியம் கொடுத்தாரு. ஏன்னா காமம்ங்கிறது என்னோடய எல்லா கதைகளிலும் ஒரு இழையோடு இருந்துகிட்ருக்கு அப்படின்ட்டு. அவரோட அப்பா லாசாரை வந்து பார்க்கடல், அபிதா, மரப்பசுன்ட்டு ஏகப்பட்ட நாவல் எழுதியிருக்காங்க. அது எல்லாத்துலேயும் காமங்கிறது ஒரு கோடாக தான் இருக்கும். 50 வருஷத்துக்கு முன்னாடி எழுதின ஒரு எழுத்தாளர் ஒரு நாவல்லையும் எழுத்துலேயும் காமங்கிறது இருக்குது. 50 வருஷத்துக்கு அப்புறம் எழுதுகிற என்னோடய நாவல்லையும் அது இருக்குது, என்னோடய கதைகள்லையும். எனக்கு அப்புறம் 50 வருஷத்துக்கு அப்புறம் எழுதப்படுற ஒரு எழுத்தாளனும் அதை எழுதுவான். ஏன்னா காமங்கிறது இன்னும் புரியாத தன்மையில் தான் இருந்துகிட்ருக்கு. அதுக்கான விளக்கம் யாருக்கும் சரியாக இருக்குது. அதான் இப்போதைக்கு நிலைமை. அது வந்து என்னோடய பொதுவான கதைகள்லாம் ஒரு இழையோட இருக்கும். கிழங்கான் ரவி அப்படிங்கிற ஒரு கதை வந்து சார் சொல்லியிருந்தார். அது அந்த ரவிங்கிற கேரக்டரை உண்மையில நான் பார்த்தேன். ஆனால் அவர் இப்போ உயிரோடு இருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அவர் சுனாமிலாம் இறந்து போகலை. கதை புனைவுக்காக நான் அவரை கொன்னுட்டேன். நான் திருமணத்துக்கு முன்னாடி என்னோடய பிழைப்புங்கிறது மெடிக்கல் ஷாப்பில் சேல்ஸ்மேனாக தான் இருந்தேன். அப்படி இருக்கும்போது நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே நாகப்பட்டினம் தான். என்னோடய வீட்டிலேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் தூரத்தில் தான் மீனவர்கள் இருக்கிற கிராமங்கள்லாம், அதாவது மீன் ஹார்பர் இருக்கும் அந்த இடத்துல. அந்த கிராமங்கள்லாம் கீச்சாங்குப்பம், அக்கரைப்பேட்டை, நம்பியார், நிறையா அப்படி சொல்லுவாங்க வரிசையாக. அதில் அக்கரைப்பேட்டைங்கிற ஒரு இடத்துல தான் ஒரு மெடிக்கல் ஷாப்பில் வேலை பார்க்கும்போது அந்த ரவிங்கிற கேரக்டர்னால் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்ட மாதிரியே ஆள் இருப்பான். அவனுக்கு உடம்பு முடியே இருக்காது. அவன் பார்க்குறது வந்து கிழங்கா மீன் நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெள்ளை கிழங்கான்னு சொல்லுவாங்க. அது சதப்பத்தாக இருக்கும், ரொம்ப உருளையாக இருக்கும் அது பார்க்குறதுக்கு. அவனுக்கு வந்து கிழங்கான்னு சொல்லி நான் கதையில் வந்து நிறைய இடத்துல கிழங்கான் ரவின்னு சொல்லியிருப்பேன். ஆனால் மக்கள் எல்லாம் கூப்பிட்றதெல்லாம் கிழங்கான், டே இங்கே வாடா அப்படின்னு தான் கூப்பிடுவாங்க. அவனை வந்து நான் அப்போ 20-25 வயசில் பார்த்துருப்பேன் அவனை. அவன் நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணாங்க, அதான் எனக்கு தெரியும். அவன் எடுப்பார் கைப்பிள்ளை மாதிரி எல்லா இடத்துக்கும் போயிட்டு இருந்தான். அவன் வந்து சுனாமி அந்த சமயம் 2004 வந்து சுனாமி வந்தது. சுனாமி வந்ததுக்கான இயற்கை காரணம் தான். பட் அதுக்கு இப்படி ஒரு காரணம் இருக்கலாம்னு யோசித்து எழுதுனது தான் கிழங்கன் ரவி. அவன் விட்ட சாபம் தான் அந்த. ஏன்னா இப்போ வந்து நான் சொல்கிறேன்னா அக்கரைப்பேட்டை கீச்சாங்குப்பம்னு, அதில் கீச்சாங்குப்பம் அப்படிங்கிற மீனவ கிராமம் இல்லை, அழிஞ்சிருச்சு. சுனாமி வந்து அந்த கிராமத்தை முழுசாக அழிச்சிருச்சு. இப்போ நீங்கள் போனீங்கன்னா அக்கரைப்பேட்டைங்கிற கிராமம் தான் பார்க்க முடியும். ஒரு கிராமத்தையே அழிச்சிட்டு தான் போணுச்சு சுனாமி. அங்கெல்லாம் அந்த ரவிங்கிற பையன் உலாவிட்டு தான் இருந்தான். அப்போ எனக்கு தான் தோணுச்சு, அந்த சுனாமியில் அவன் இறந்துருப்பானா இருக்கானா எனக்கு தெரியாது, அவனோட சாபம் கூட அப்படி பழிச்சிருக்கலாமே அப்படிங்கிற நோக்கத்தில் எழுதுனது தான் அது. அது மாதிரி இது தெய்வம் தந்த ரகசியம் அப்படி நீங்கள் வந்து அந்த இது ஒரு பாட்டோட வரி தான். அந்த பாட்டை நீங்கள் கெஸ் பண்ணிங்களா யாரோட கதைன்னு உங்களுக்கு தெரிஞ்சிடும். இதுவும் விகடனில் வந்த கதை தான்.
அது ஆக்சுவலாக இளையராஜா இப்போ முந்தா நாள் தான் ஜென்சிங்கிற ஒரு பாடகிக்கு வந்து பிறந்தநாள் வந்தது. அப்போ அந்த யாரோ ஒருத்தவங்க போட்ட ஒரு போஸ்டிங்கில் வந்து கீழே ஒருத்தர் கமெண்ட் பண்ணியிருந்தார். அதான் இளையராஜா ஜென்சி நல்லா பாடிட்டு இருந்தவங்க தான் தமிழ் திரையுலகில். அவங்க பாட்டு எல்லாமே ஹிட்டு, கொடி கட்டி பறந்துட்டு இருந்தவங்க திடீர்னு எனக்கு இந்த பாடு நான் தமிழில் பாடலை அப்படின்ட்டு கேரளாவில் போய் செட்டில் ஆகிட்டாங்க. அதுக்கு அவங்க சொன்ன காரணம் வந்து எனக்கு கல்யாணம் ஆக போகுது, நான் அங்கே அவங்க மலையாளி அவங்க அப்படின்னு சொல்ல காரணம் சொல்லிட்டு போனாங்க. ஆனால் அப்போ வெளியில் தெரியாத ஒரு காரணம் வந்து இளையராஜா வந்து தன்னோட இசையில் மட்டும்தான் ஜென்சியை பாட வைக்கணும் டார்ச்சர் பண்ணார். அதெல்லாம் இப்போ மின்மினிக்கு அப்படி நடந்ததாக சொல்கிறதெல்லாம் உண்டு. ஜென்சிக்கு வந்து இப்படி கூட இருந்திருக்கலாமே அப்படின்னு நான் யோசிச்சது தான் தெய்வம் தந்த ரகசியங்கிற கதை. அது விகடன் வந்த கதை தான் அது. வேறு எதுவும் சொல்லலை. எல்லாற்றுக்கும் வணக்கம், எல்லாருக்கும் நன்றி.
கணேசகுமாரன் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்த வர்றதுக்கு முன்னாடி அவரை பற்றிய குறிப்பை வாசிக்க மறந்துட்டேன், மன்னிக்கணும், நான் இப்போ வாசிச்சிட்றேன். பைத்திய ருசி என்கிற அவருடைய சிறுகதை தொகுப்பு சிறந்த சிறுகதை தொகுப்பாக தேர்வு பெற்று 2014இல் விகடன் விருது பெற்றது. கைத்தட்டலாம் அவருக்கு. அவருடைய மிஷன் காம்பவுண்ட் என்கிற சிறுகதை தொகுப்பு 2016இல் சுஜாதா விருது பெற்றது. வில்லா 21 என்கிற அவருடைய சிறுகதை தொகுப்பு 2017இல் வாசகசாலை விருது பெற்றது. ரூமன் என்கிற அவருடைய சிறுகதை தொகுப்பு 2018இல் திருப்பூர் படைப்பிலக்கிய விருது பெற்றிருக்கிறது. எறும்பு அப்படிங்கிற அவருடைய சிறுகதை தொகுப்பு சௌமா இலக்கிய விருது 2020 வாங்கியிருக்குது. சொர்க்கபுரம் அப்படிங்கிற அவருடைய நாவல் தமிழரசி அறக்கட்டளை விருது 2021 0 டிகிரி பப்ளிஷிங் சார்பாக வெளிவந்த நாவல் பெற்றிருக்கிறது. இத்தனை சிறப்புகளுக்கும் உரிய கணேசகுமாரன் அவர்கள் ஏற்புரை நிகழ்த்தியதுக்கு மிக்க நன்றி. அவருக்கு பலத்த கரவொலி கொடுத்து அவரை பாராட்டுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறோம்.